அண்ணனை பாத்தியே அண்ணனை.
ஆ ஜஸ்ட் வந்து குரல் வளத்தை காட்டு காட்டு. Ready ready. ஆ ஆ இந்த காற்று தான் வருது, பாட்டு வரல வெளியே.
பாத்தியே.
வாத்தியேவா? என்னடா பாடுற? அண்ணனை பாத்தியாவா? தூ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட இருந்து. நல்லா பாடு நின்று.
பாத்தியே.
ஆ.
அண்ணனை பேத்தியே.
அண்ணனை பேத்தியேவா? என்ன எடுத்து பேக்குறது? ஆ ஆ. ஐயையோ, நான் பெத்த பிள்ளைகளே, என்னதான் ஆச்சு உங்களுக்கு? என்னதான் ஆச்சு? காலையில் நல்லா தானடா இருந்தீங்க, இப்போ என்னடா ஆச்சு? ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு புலம்புறீங்க.
பாத்தி கே கே கூ.
ஆ.
பாத்தி தோ பாத்தி கூத் கூத் கூத்
யாராலும் பெரியவங்க இருந்தால் கூப்பிட்டுனாலும் விடுங்களே, என்னாச்சுன்னு பாப்பா. இப்படி கைகளை உதறிட்டு கிடக்குறானுங்களே.
பாத்தி கூத் கூத் கூத்.
ஆ.
பாத்தி தோ பாத்தி கூத் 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 பாத்தியே.
என்னடா இவன் வேற அண்ணனை பேத்தையா பேத்தையான்ட்டு கேட்டு.
பாத்தியே.